அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது சாமி படம் வீட்டில் உடஞ்சா என்ன பலன் சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ நம்ம பதிவிடுறோம். பொதுவாக வந்து சாமி படம் உடையிறது வந்து வீட்டில் ஒரு அபசகுனமாக கருதப்படுகிறது. ஸோ நல்ல விஷயம் இல்லை. வீட்டில் வந்து சாமி படம் உடைவது நன்மையை தராது. ஸோ என்ன மாதிரி இது சூழ்நிலை அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து வேணும்னே போய் சாமி படத்தை வந்து உடைக்க போறது இல்லை. ஏதாவது நம்ம துடைக்கிறப்போ ஏதாவது ஒரு பொருளை எடுக்கிறச்சையோ நம்ம கை தவறி இந்த படத்துல தொட்டு அது உடைகிறது. அப்படி உடையக்கூடியது ஒரு அபசகுனமாக கருதப்படுறது. அது உண்மையா அப்படின்னா உண்மைதான். ஏதோ ஒரு தீய விஷயங்கள் நமக்கு நடப்பதை முன்கூட்டியே உணர்த்துவதற்காக வேண்டிதான் அந்த மாதிரி சாமி படம் உடையக்கூடிய அந்த நிகழ்வு நடக்கிறது. இதில் இரண்டு மூன்று வகை அமைப்புகள் இருக்கிறது. என்ன அப்படின்னா, சாமி படம் வந்து நேராக அப்படியே உளுந்து சாமி படம் மேல் நோக்கி இருந்து கீழே விழுந்தா ரொம்ப பாதிப்பு இல்லை. அந்த படம் கீழே விழுந்து குப்பரை, அதாவது சாமியுடைய அந்த பகுதி தரைப்பகுதியை நோக்கி இருந்தால், அதாவது குப்புற பகுதியில் இருந்தால் அது சில ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதுதான் ஒரு சில தரித்திர அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த மாதிரி குப்புற உளுந்து அந்த சாமி படம் உடைஞ்சால் ஏதோ வீட்டில் ஒரு அசம்பாவித சம்பவங்களோ ஏதாவது ஒரு பாதிப்புகளோ நிகழப்போறது அப்படிங்கிறத காட்டுறது. அப்படி குப்புறப்படிக்கு அந்த படம் உளுந்ததுன்னா உடனே அந்த படத்தை நம்ம வந்து எடுத்து சுத்தம் பண்ணி அந்த படத்தை வந்து கோயில்லையோ அல்லது வேற ஏதாவது ஒரு, அதாவது விநாயகர் கோயில்லையோ அல்லது எங்கேயாவது சாமி படங்களை வைக்கக்கூடிய இடத்துலையோ நம்ம போடணும். இல்லை உடைந்து ரொம்ப அந்த படம்லாம் குத்தி டேமேஜ் ஆகி ரொம்ப நொறுங்கிருச்சு, ரொம்ப டேமேஜாக இருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து டிஸ்போஸ் பண்றது நல்லது. அதெல்லாம் பிச்சு எரிக்கவோ அல்லது ஏதாவது நீர்நிலைகள்லையோ போட்டு அதை வந்து காலி பண்ணிடணும். அப்படி சாமி படத்திலையும் குத்தி கிழிஞ்சு பிஞ்சு இருந்தால் அந்த படங்களை வைக்கக்கூடாது. பொதுவாக சாமி படத்துடைய கண்ணாடி உடைந்தால் அந்த கண்ணாடி லேசாக கீறி இருந்தால் கூட அந்த படத்தை வைப்பது சரியானதில்லை. அதனால மேக்சிமம் லேமினேஷன் பண்ண படங்களே வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா கண்ணாடி போட்ட அந்த படங்கள் உடைவது கண்டிப்பாக அபசகுனமாக நம் சாஸ்திரம் கூறுறது. அதனால அப்படி கண்ணாடிகள் உடையிற மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த படத்தை வச்சுக்கிடாதீங்க. அப்படி உடைந்த கண்ணாடி உடைந்த அந்த சாமி படங்களை வச்சிருக்கிறப்போ வீட்டில் கருத்து வேறுபாடு, மனக்குழப்பம், சண்டை சச்சரவங்கள், மன ரீதியான பாதிப்புகள், உடல் ரீதியான பாதிப்புகள், மருத்துவ செலவுகள், விரைய ஸ்தானங்கள் ஏற்படும். விரைய செலவுகள், கோபம், எரிச்சல், பதட்டம் இதெல்லாம் ஏற்படும். அதனால சாமி படம் உடைஞ்சது அப்படின்னா முதல்ல வந்து அந்த சாமி படத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்த பாருங்க. ஏன்னா வேணும்னே ஒரு சாமி படம் உடையாது, ஏதோ ஒரு காரகத்துக்கு தாண்டி தான் அது நடக்கும். ஸோ அதனால சாமி படத்தை உடைஞ்சா அதை வைக்காம இருக்கிறது நல்லது. ஸோ நிறைய நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.